உங்களுக்கு பட்ஜெட் டைட்டா இருக்கா? பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். பிரியாணி டேஸ்ட்ல நெய்ச்சோறு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா ஸ்டைல் நெய்ச்சோறு தேங்காய் பால்லாம் ஊற்றி எப்படி பண்றதுங்க பார்க்கலாம். அதே மாதிரி அதுக்கு பெஸ்ட் காம்பினேஷனான மட்டன் குழம்பு எப்படி பண்றாங்கிறத பார்க்கலாம். இந்த மட்டன் குழம்பு நெய்ச்சோத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, சப்பாத்தி புரோட்டாக்கு செம காம்பினேஷனா இருக்கும். இது உங்களுக்காக இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷலாக வரப்போகுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு கிலோ அரிசியை ஃபஸ்ட்டு ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் அதுக்கு கடலை எண்ணெய் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல், நெய் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல், அதாவது ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். பட்டை ஒரு ஆறு பட்டை, ஆறு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு எடுத்து நெய் எண்ணெயிலேயே போட்டுறேன். இது கூட ஃப்ளேவருக்காக ஒரு இருபது எம்எல் அளவுக்கான தேங்காய் எண்ணெய், பெரிய வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லா சாப் பண்ணி அதை லைட்டாக வந்துட்டு ஃப்ரை பண்ணுறேன் நான். இந்த நெய்யிலேயே வதங்க வதங்க அதோடைய வெங்காயத்துடைய ஃப்ளேவர் இறங்கி சூப்பராக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பூண்டு, இதுதான் மசாலா. இது லைட்டாக கோல்டன் கலராக மாறின உடனே ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கான புதினா மல்லி ரெண்டையும் ஒன்றா போட்டுறது. லைட்டாக ஃப்ரை பண்ண உடனே இதுலேயே சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு தேங்காவை எடுத்து உடைச்சி அதில் பால் எடுக்கணும். இந்த பால் எவ்வளோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றே முக்கால் லிட்டர் அளவுக்கான தண்ணி எடுக்கணும். தண்ணியை மிக்ஸ் பண்ணி அந்த பால் எடுத்துக்கணும். இப்போது நல்லா அரிசி ஊறிடுச்சு. அரிசி ஊறினதுக்கப்புறம் இந்த உலத்தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். ஸோ அரிசி ஊறின அரிசியை இந்த உலத்தண்ணியில் போட்டு இதில் உப்பு மட்டும் பார்த்துக்கணும். நம்ம இங்கே கேஸ் அடுப்பில் குக்கரில் பண்ணுறதுனால ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டுருக்கோம். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இந்த மாதிரி இருக்கும். சாப்பாடை கீழேருந்து மேலே வரைக்கும் உடைச்சோம் அப்படின்னா பக்காவான பிரியாணி டேஸ்ட்டில் நெய்ச்சோறு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியானது ரெடி ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு ஆப்டான மட்டன் குருமா பண்ணலாம். நான் இங்கே ஃப்ளேவருக்காக நெய்யை ஆட் பண்ணியிருக்கேன். இது சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உதிரி உதிரியாக சாப்பாடு இருக்குது. இப்போ நம்ம மட்டன் குருமா செய்யலாம். இங்கே நான் மட்டன் குழம்பு ஒரு முக்கால் கிலோ மட்டன் எடுத்து நான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு நூறு எம்எல் அளவுக்கான ரீஃபைண்ட் ஆயில், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கான வெந்தயம். வெந்தயம் லைட்டாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் போடணும். ஏன் வெந்தயம் ஆட் பண்ணுறோம்னா இதோடைய ஃப்ளேவரை எடுத்து கொடுக்கும், அதுக்காகத்தான். பெரிய வெங்காயம் லைட்டாக கோல்டன் கலர் மாறின உடனே ஒரு ஆறு பச்சை மிளகா, அது கூடயே முக்கால் ஸ்பூன் அளவுக்கான சின்ன வெங்காயம், முக்கால் ஸ்பூன் அளவுக்கான பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கான இஞ்சி, இதை போட்டு லைட்டாக வதக்கணும். நம்ம இங்கே பண்ணக்க ப்ரொசீஜர் எல்லாமே லைட்டாக ஒவ்வொரு மசாலா போட்டு போட்டு லைட்டாக வ வதக்கணும், அதான் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கான மல்லித்தலை, முக்கால் ஸ்பூன் அளவுக்கான மிளகாய்த்தூள், அது கூடயே முக்கால் ஸ்பூன் அளவுக்கான மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கான மஞ்சத்தூள், கரம் மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூனு. இந்த கரம் மசாலா எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை எடுத்துக்கோங்க. இங்கே தக்காளியை பார்த்தீங்கன்னா அவங்க சாத்தே பண்ணாமல் நல்லா பேஸ்ட்டை அரைச்சி போடுறாங்க. ஒரு மூணு ஸ்பூன், அதாவது ஒரு மூணு தக்காளி எடுத்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிட்றாங்க.
இது கூட உப்பை ஆட் பண்ணி நல்லா வதக்குறோம். இந்த ஃப்ளேவர் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விசில் மட்டனை விட்டுட்டு அது பார்த்தீங்கன்னா முக்கால் வேக்காடு இருக்கணும், ரொம்ப வெந்துடக்கூடாது. அது கூட ஒரு ரெண்டு தக்காளியை போட்டு வேக விட்டுருக்கணும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு உருளைக்கிழங்கை எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி லைட்டாக கொதிக்க விடணும். லைட்டாக ஹீட் ஏறின உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு அரை தேங்காய் எடுத்து அதை நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். கெட்டி கெட்டியாக போட்டிங்கன்னா அது குருமா மாதிரி ஆயிரும். ஸோ எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா புளிப்புத்தன்மைக்காக ஒரு ஒரு பழ லெமனை எடுத்து சாறு எடுத்து ஊற்றணும். அவ்வளோதாங்க, எல்லா மசாலாவும் போட்டாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோடைய அந்த பச்சை ஸ்மெல்லு வெளியே போகிற அளவுக்கு வெயிட் பண்ணணும். நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பும் காரமும் பார்த்துட்டு அது மேலாப்பில் மல்லித்தலை போட்டிங்க அப்படின்னா பக்காவான மட்டன் குழம்பு ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.